அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ணன், நல்லா இருக்கிறீங்களா? நான் குவைத்திலேருந்து ஹபீப் ரஹ்மான் பேசுகிறேன். நான் பாலைவனத்தில் ஆடு மேய்ச்சிக்கிட்டு கிடக்கிறேன். என்னால் நோன்பு வைக்கிறது ரொம்ப சிரமமாக இருக்குது. என்னால் நோன்பு வைக்க முடியல. அதனால் இதை அல்லாஹ் குற்றம் பிடிப்பானா என்று நீங்கள் எனக்கு விளக்கம் தரவும். அது மட்டும் இல்லாமல் நான் தினசரி வேலைக்கு போனால்தான் என் குடும்பத்தை காப்பாற்ற முடியும். நான் தினசரி கூலி வேலை செய்பவன். என்னால் கூலி வேலை செய்யும்போது நோன்பு வைத்து கொண்டு கூலி வேலை செய்வது ரொம்ப சிரமமாக இருக்குது. அதனால் நான் நோன்பை விட்டு விட்டு தான் வேலை பார்த்து என் குடும்பத்தை காப்பாற்றி கொண்டு இருக்கிறேன். இதனால் நாளை மறுமையில் அல்லாஹ் என்னை தண்டிப்பானா?
குவைத்தில இருந்து இந்த கேள்வியை ஹபீப் ரஹ்மான் கேட்கிறார். இவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, சுருக்கமா இவர் அங்க போய் அரபு நாட்டுல குவைத்துல போய் ஆடு மேய்க்கிறார். ஆடு மேய்க்கிற வேலை செய்யறதுனால நோன்பு வைக்க முடியல அவரால். அவருடைய கேள்வி என்ன, ரமலான் மாசத்துல இந்த நோன்பு வைக்கணும் இல்லையா, அந்த நோன்பு இவர் வைக்க முடியல. ஆடு மேய்க்கும் போது பசியா இருக்கும், மயக்கமா இருக்கும், எனக்கு நோன்பு வைக்க முடியல. நான் உழைத்து தான் என்னுடைய குடும்பத்தை நான் காப்பாற்ற வேண்டிய நிலையில் இருக்கிறேன். இந்த வேலை வேணான்னு நான் போகவும் முடியாது. நோன்பு வைக்க முடியாத காரணத்தினால் இந்த வேலையை நான் பார்க்க மாட்டேன்னு போனா என் குடும்பத்தை என்னால் காப்பாற்ற முடியாது. இப்படிப்பட்ட நிலையில நான் நோன்பு வைக்காமல் இருப்பது அல்லாஹ் என்னை கேட்பானா, என் மீது குற்றம் வருமா அப்படின்றது கேட்கிறார். ஒரு விஷயத்தை பொதுவாக வளைக்கணும். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பொறுத்த வரைக்கும் எது மனித சக்திக்கு முடியாதோ அந்த விஷயத்துக்கு கேள்வி கேட்க மாட்டாங்கிறது பொது விதி இருக்கிறது. லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உசாஹா, எந்த ஆத்மாவையும் சக்திக்கு மீறி அல்லாஹ் வந்து சிரமப்படுத்த மாட்டான் அப்படிங்கிறது ஒரு பொதுவான விதி இருக்கிறது. சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான் என்பதை வந்து உரிய முறையில் நம்ம வந்து புரிந்து கொள்ளணும். சக்திக்கு மீறி புரிந்து கொள்ள மாட்டான்னா உங்களுக்கு சக்தி இருக்கும், நீங்களா சக்தி இல்லை நினைக்கிறது வந்து அது அல்லாஹ் ஈடுபடாது. சக்திக்கு மீறி சிரமப்படுத்த மாட்டான்னு சொன்னா உங்க நீங்க ஒரு ஆள் கேள்வி கேட்கறீங்க, உங்க நிலையில் கோடான கோடி முஸ்லீம்கள் வந்து நோன்பு வைக்கிறாங்க. இது முடியாத ஒரு இல்லை, நோயாளியா இருந்தா வைக்க முடியாது, அது ஒத்துக்கிறலாம். இந்த ஆடு மேய்க்கிற அதனால எனக்கு நோன்பு வைக்க முடியலன்னு சொன்னா இந்த மாதிரி ஆடு மேய்க்கிற சமுதாயத்துக்கு தான் நோன்பு கடமையாக்கப்பட்டுச்சு ஆரம்பத்துல. ரசூலுல்லாஹ்வுடைய காலத்துல கடமையாக்கப்பட்ட சமுதாயம்லாம் யாருன்னு கேட்டா இந்த மாதிரி பெரிய கோடீஸ்வரனா அந்த மாதிரி ஆட்கள் கிடையாது. அவங்க இருக்கவும் இல்லை சமுதாயத்துல பெரிய நம்பர்ல, சின்ன நம்பரா இருந்தாங்க. அப்ப யார் அந்த நோன்பு வச்சா ரெண்டு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு வாழ்ந்தவங்க தான் நெஞ்சாங்க, நோன்பு வைத்தார்கள். அப்ப போர்க்களத்துக்கே போனாங்க. நீங்க ஆடு மேய்க்கிறதுக்கு சொல்றீங்க, போர்க்களத்துக்கு அது சலுகை கூட இருக்கிறது, அதுல கூட நாங்க நோன்பு சில பேர் வைப்போம், சில பேர் வைக்க மாட்டோம். பிரயாணத்துக்கு சலுகை இருக்குல்ல, அந்த சலுகை இருக்கும்போது கூட வச்சிருக்கிறாங்க. அப்ப நம்ம ஆடு மேய்த்தல் என்ற ஒரு வேலையை செய்யற மாதிரிதான் இங்க வந்து மூட்டை தூக்குறான், ஒரு தள்ளு வண்டியில வியாபாரம் பண்றான், ஒரு ரிக்ஷா ஓட்டுறான், ஒரு கடையில சேல்ஸ்மேனா நிக்கிறான். இதெல்லாம் கஷ்டம்தான். பன்னெண்டு மணி நேரம் பதினோரு மணி நேரத்துக்கு சாப்பிடாம குடிக்காம நிக்கிறது கஷ்டம்தான். அந்த கஷ்டம் வந்து நோம்புக்கு ஏழாதுங்கிற கஷ்டம் மட்டும் இல்ல, ஒரு சின்ன சிரமம் தரக்கூடிய கஷ்டம், சின்ன அளவில் ஒரு சிரமம் தருமே தவிர இதுக்கு நோன்பு வைக்க ஏழல அப்படி சொன்னீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் பேருக்கு நோன்பு கடமையில ஆயிரும். அஞ்சு சதவீதம் பேர் தான் கஷ்டம் இல்லாம ஏசில உட்கார்ந்துகிட்டு அந்த தரத்துல உட்கார்ந்து நோன்பு வைக்கக்கூடியவனா இருப்பான். மீதி எல்லாருமே உழைப்பாளிகளாக வேலை செய்யறவர்களாகத்தான் இருப்பார்கள். அப்ப சக்திக்கு மீறி எல்லாம் சிரமப்படுத்த மாட்டான் என்பது வந்து நிஜமாக சக்திக்கு மீறின விஷயத்துக்கு உள்ளது. நிஜமா சக்திக்கு உள்ளது என்று எப்படி கண்டுபிடிக்கிறது என்று கேட்டால், உங்க நிலையில உள்ள மத்தவங்க எல்லாம் வைக்கிறாங்களா வைக்கலையா? உங்க நிலையில உள்ள யாருமே வைக்க முடியல அப்படி இருக்காங்களா? இல்ல. உங்க நிலையில உங்க நிலையில என்னது, ஆடு மேய்க்கிறீங்க, ஆடு மேய்ச்சா நிழல்ல தான், வெயில்ல நிக்க போறது இல்ல. ஆடு ஒரு வாங்கிட்டு ஒரு நிழல்ல உட்கார்ந்து இருக்க போறீங்க. இந்த நிழல்ல உட்கார்ந்துட்டு ஆடை கண்காணிச்சிட்டு இருக்கிறது வந்து நோன்பு வைப்பதற்கு தடையாயிருமா? நோன்புக்கு ஏழாவது ஆயிருமான்னா அப்படி ஆகவே ஆகாது. அப்ப நீங்கள் கஷ்டமா இருக்குது என்ற காரணத்தினால் வைக்க முடியலங்கிற உங்க மனோ இச்சைக்கு நீங்க முக்கியத்துவம் கொடுக்குறீங்க. நீங்க என்ன செய்றீங்க, நம்ம சாப்பிடாம இருக்க இயலாது நீங்களா ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டீங்க. நீங்கள் சாப்பிடாமல் இருப்பது வந்து உங்களுக்கு எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தாது. ஏன்னா விஞ்ஞான ரீதியாக நோன்பு வைப்பது வந்து ஆரோக்கியமானது என்று தான் சொல்கிறார்கள். நீங்க சகர் நேரத்துல சாப்பிடலாம். ரசூல்லா காலத்துல வந்து சகரு கூட சாப்பாடு கிடையாது நிறைய பேருக்கு. சகர ரசூல்லா வலியுறுத்தினா கூட எல்லாரும் சகர செய்கிறதுக்கு ஏதாவது வச்சா இருந்தாங்க இல்ல. அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு பேரிச்சம்பழத்தை சாப்பிட்டு அன்னைக்கு சகரு ஒரு பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ஒரு நாள் ஒரு பகல் பொழுது அவங்க சாப்பிடாம இருக்க முடிஞ்சு. அப்ப ஏழோ ஏழாதா? இது ஏழக்கூடிய ஒரு காரியமா தான் இருக்கிறது. அதனால வந்து நீங்க ஏழாததுக்கு ஒரு சலுகை என்பதை நீங்க இந்த மாதிரி நீங்கள் புரிந்தீர்களே ஆனால் அல்லாஹ் ஏமாற்ற முடியாது. இதெல்லாம் ஏறும். இப்படியான மக்களுக்கு தான் அல்லாஹ் கடமை ஆக்கி இருக்கிறான். நீங்கள் அப்படி நோன்பு வைத்தீங்கன்னா மத்தியானம் வரைக்கும் என்ன செய்யும், உங்க உடம்புல உள்ள அந்த சக்தியை போதுமானதா இருக்கும். மத்தியானத்துக்கு மேல என்ன ஆகும், நம்ம உடம்புல உபரியாக சேர்ந்திருக்கிற அந்த கொழுப்புகளை எனர்ஜியா எடுத்துக்கொண்டு உடம்பு செயல்படும். அதுக்கப்புறம் நோன்பு வந்தா சரியாயிரும், அவ்வளவுதான். அது ஆரோக்கியம் நமக்கு நன்மை தான் தருமே தவிர நமக்கு வந்து கெட்டதை தராது. அதனால நோன்புக்கு சலுகை, பிரயாணத்துக்கு சலுகை இருக்கு, நோயாளிக்கு சலுகை இருக்குது, நோயாளிக்கு வைக்க இயலாதுங்கிற ஒத்துக்கிற விஷயம். இந்த மாதிரி ஒரு நோயும் இல்லாம ஆரோக்கியமா இருக்கிறது, ஒரு பன்னெண்டு மணி நேரம் வெயில்ல வேலை பார்க்கறதுனால வைக்க முடியலன்னு சொன்னா அதெல்லாம் ஒரு பொருத்தமான காரணம் கிடையாது. அப்படி எல்லாம் சலுகை தரல. இந்த மாதிரியான மக்கள் நோன்பு உலகத்துல வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஏற்கனவே வச்சாங்க, இப்போ வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்க என்ன செய்யணும், சைத்தானுக்கு இடம் கொடுக்காம இதெல்லாம் ஒண்ணு வர, இதனால ஒண்ணும் வராது, இதெல்லாம் எவ்வளவு பேர் வைக்கிறாங்க, நம்ம ஒரு ஆள் மட்டுமா இப்படி இருக்கும், எல்லாரும் தான் நோன்பு வச்சுட்டு இருக்கிறாங்க அப்படின்னு நினைத்தீர்களே ஆனால் இது உங்களை என்ன செய்யாது, பெருசா பாதிக்காது.